வணக்கம் நண்பர்களே, நாம் வந்து DIGIMEDIA EXPO நம்ம இப்போ எங்க இருக்குன்னா தீனா கடலப்புல இருக்கோம். தீனா கடலப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையான ஒரு கடலப்பு, ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னைக்கு டிஜி மீடியாவுக்கு வரக்கூடிய நம்ம போட்டோ வீடியோ கலைஞர்களுக்காக மதிய உணவு வந்து இலவசமா வந்து வழங்கியிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் தீனா கடலப்பு. இந்த தீனா கடலப்பு வந்து உணவு மட்டுமல்ல, நம்மளுடைய கலைஞர்களுக்காக வந்து நிறைய ஆஃபர் வழங்கியிருக்காங்க. இந்த ஆஃபரை பத்தி பேசுவோம். தலைவர், இன்னைக்கு தீனா லேப்ல வந்து இந்த DIGIMEDIA EXPO வர கலைஞருக்கு என்ன ஆஃபர் நீங்க கொடுக்குறீங்க?
வணக்கம் சார், சார், இன்னைக்கு வர எல்லா புகைப்பட கலைஞர்களுக்கும் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பென்டிரைவுக்கும் அவங்க ஒரு 300 ரூபாய் மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் இலவசமாக வழங்குறோம். இந்த கூப்பனை அவங்க வந்து 150 ரூபாய் ஆல்பத்துக்கும் 150 ரூபாய் 2030 பிரிண்ட் போட்டாங்கன்னா அதுலேயே லெஸ் பண்ணிக்கலாம். ஒரு பென்டிரைவ் வாங்கும்போது அவங்களுக்கு ஒவ்வொரு பென்டிரைவுக்கும் இது நாங்கள் கொடுத்துட்றோம் ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பன். இது மட்டும் இல்லாமல் ஆல்பத்திற்கு 500 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுக்குறோம். இதுக்கு முன்பணம் அவங்க 500 ரூபாய் செலுத்தினா போதும். இது திருப்பி ஆல்பம் அவங்க கலெக்ட் பண்ணும்போது இந்த 500 ரூபாய் இல்லாமல் நாங்கள் எக்ஸ்ட்ரா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு 500 ரூபாய் சேர்த்து 1000 ரூபாயை அவங்களுக்கு லெஸ் பண்ணிட்டு மீதி தொகையை மட்டும் அவங்க கட்டினா போதும். இது 2 மாதத்துக்கு டைம் கொடுத்துருக்குறோம். ஸோ இது ரெண்டுமே நல்ல ஆஃபர், அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது வந்து நம்ம இன்னைக்கு எக்ஸ்போ வரக்கூடியவங்க இந்த ஸ்டால் இந்த கூப்பன் வாங்கிட்டு போனா இது 2 மாசத்துக்கு வேலிட்டி இருக்கு.
வேலிடிட்டி.
ஓகேங்களா?
ஆமாம்.
சூப்பர் சூப்பர். அருமையான ஆஃபர் நண்பர்களே, இந்த ஆஃபரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம தீனா கலர் வழங்கக்கூடிய இந்த அருமையான ஆஃபரை நம் மக்கள் பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி சார்.
ஹாய் சார், வணக்கம். நான் வசந்த், ஆஸ்ட்ரோ கம்ப்யூட்டர் இந்தியா பிரைவேட் லிமிடெட்லேருந்து வந்திருக்கோம். இந்த TVPAல வந்து நாங்கள் கொடுக்குற ஆட் என்ன பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு வந்து நம்மளுடைய சாண்டிஸ்க் ப்ராடக்ட் எல்லாமே ரீச் ஆகணும். நியூ அரைவலாக இருந்தாலும் சரி, ஓல்டு அரைவலாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற போல் எல்லா மெமரி கார்டு வெரைட்டி நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. எனி டைம் எனிவேர் நீங்கள் எங்கே கேட்டாலும் எப்போனா நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போது தேவைப்படுற எஸ்எஸ்டி டிரைவில் 800 MBPSலேருந்து 2700 MBPS வரைக்கும் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து நம்மளால் வந்து டிஸ்பேச் பண்ண முடியும். உங்களுக்கு இப்போ என்ன தேவைப்படுதோ எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா, இங்கே போடுற எக்ஸ்போக்காக நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு வெரைட்டி கார்டும் வந்து சிஎஃப் எக்ஸ்பிரஸ்லேருந்து SD card, micro SD card, Extreme Pro and Extreme series. External எஸ்எஸ்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் லான்ச் ஆகிருக்கிற 8 TB இந்த மாடல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிருக்கு. ஸோ 8 TB maximum பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் எஸ்எஸ்டியில் இதுதான் வந்து இந்தியாவிலேயே இருக்குது.
சார் வணக்கங்க சார். டிஜி மீடியா எங்களுக்கு அழைப்பு கொடுத்து இங்கே ஸ்டால் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சிட்டி ரெடியா? போன
C10ல் நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கிறோம். அனைத்து ஸ்டூடியோக்காரர்களும் வந்து டோரா ஃபோட்டோ புக் கேரளா கோழிக்கோடு நம்ம ஹெட் ஆஃபீஸு. நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி பாருங்கள். எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 1000 வெரைட்டி பக்கமாக பேடு மாடல் வச்சுருக்கிறோம். நீங்கள் வாங்க, லெதர் ஃபினிஷிங்கிலிருந்து உட்டன் ஃபினிஷிங்கிலிருந்து அனைத்துமே வச்சுருக்கிறோம். சர்வீஸ் அப்படி தான். சர்வீஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், கொரியராக இருந்தாலும் சரி, இல்லை பஸ் சர்வீஸாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பார்சல் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். பெஸ்ட்டான குவாலிட்டியாக கொடுக்குறோம். அதேமாதிரி இங்கே பேப்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 வெரைட்டிக்கு பக்கமாக நாங்கள் வச்சுருக்கிறோம். Feather, matte, metallic, 3D, glitter, rainbow, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்கிறோம். சரிங்களா? உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே வேணும். சப்போர்ட் பண்ணி கொடுங்க. டிஜி மீடியா கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஹலோ, நாங்கள் இங்கே சேலம் DIGI EXPO 2025 expo இங்கே கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ஆல்பம் பிரிண்டிங்கு எல்லாம் டெமோ வச்சிருக்கு. நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லா எக்ஸ்போ வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நான் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ஃபுட்டு, மற்றபடி இங்கே எக்ஸ்போக்கு இருக்கிற அந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஜி எக்ஸ்போ வந்து ஆர்கனைசர்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது நாங்கள் வந்து சிட்டி ஃபோட்டோ லேப் சேலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேமராஸு, ஆல்பம் டெமோ, மற்றபடி பேடு, நியூ பேடு எல்லாமே நிறையா வச்சுருக்கோம். இந்த எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப ஒரு வருஷம் நடுவில் ஒரு கேப் வந்தனால மறுபடியும் இப்போ சூப்பராக இந்த தடவை அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சேலம்லேருந்து வந்திருக்கோம். இங்கே சென்னை மக்கள் வந்து இதை சென்னைன்னு இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இந்த எக்ஸ்போ, இந்த டிஜி எக்ஸ்போ நான் நடத்துறது எங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுனால எங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எங்கள் சேலம் சிட்டி ஃபோட்டோ லேபுக்கு வந்து நல்லா ப்ரொஃபஷனலாக இந்த எக்ஸ்போவில் வந்து ப்ரொஃபஷனல் மட்டும் வந்து கலந்துக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ரஷ்ஷு. ரெண்டாவது இன்னைக்கு இப்போ எங்கள் கேமரா சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து இந்த கிம்பிள்ஸ்லாம் நிறையா சேல்ஸ் ஆச்சு. அதே மாதிரி எக்ஸ்ஏ 400 லைட்ஸ்லாம் நிறைய சேல்ஸ் ஆச்சு. ப்ளஸ் வந்து எங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு நல்லா சூப்பராக இன்னைக்கு சேல்ஸ் நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த எக்ஸ்போ வந்து இனி வருங்காலத்தில் நல்லா சூப்பராக பண்ணுவாங்கன்றது நம்பிக்கை இருக்குது. நன்றி, thank you.